காங்கிரஸ் கட்சியில 5 பேர் இருக்கிறாங்கன்னா 8 அணி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க எல்லாருமே தலைவர்கள் தான், தொண்டர்களே கிடையாது.
இல்ல, ஏற்கனவே சட்டமன்றத்தை தோத்துட்டோம், சரி எம்பி தேர்தலில் ஓட்டு அதிகமா வாங்குவான்னு பார்த்தா அதுவும் நடக்கல.
சட்டமன்றத்தை தப்புச்சம் முளைச்சோம்னு வெற்றி பெற்றவங்க நாடாளுமன்றத்துல வெளுத்துக் கொள்ளணும்ல.
ஆமா, கண்டிப்பா சார். ஜெயிச்சதை கூட ஜெயிச்ச இடத்துக்கு திருப்பி வர முடியலையே.
ஆமா, ஆமா, காங்கிரஸ் கட்சி எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றதுன்னா வெறும் 370 வாக்குகள் தான், 500 கூட கிடையாது.
10,000 ஓட்டு பின்னாடியில விட்டாங்க. அடுத்த முறை நிக்கிறப்ப வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி அவர் வேலை செஞ்சாதான் அந்த மக்கள் நம்புவாங்க அவங்க.
ஆமா, அந்த இடத்துக்கு காங்கிரஸ் இது வரைக்கும் போனதா நமக்கு தெரியல.
அந்த மாதிரி வாய்ப்பு எடுத்து பயன்படுத்தணும். போக தெரியல. angusam பார்வையாளருக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து பேசிக்கொண்டு வருகிறோம். தேர்தல் கள நிகழ்ச்சியில் நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கார். வாங்க அவரோடு பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் 2026 என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, காங்கிரஸ் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் 25 தொகுதியில போட்டி போட்டாங்க.
ம் ம் சரிங்க சார்.
அதில் ஒரு தொகுதி ஈரோடு கிழக்கு திமுகவுக்கு மீண்டும் போயிட்டு இப்போ 24 தொகுதியில் 24 தொகுதியில் போட்டி போட்டதாக கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அதில் ஒரு 16 தொகுதி அவங்க வெற்றி பெற்றாங்க.
ம் ம்
அந்த வெற்றி பெற்ற தொகுதியில் ஒரு 4 தொகுதி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் பின்தங்கி வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதனால வந்து அந்த தொகுதிகள்லாம் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்ற 4 தொகுதிகளில் அதிமுக கைப்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கிறாங்க அவங்க.
ஆமா,
அந்த இடத்துல வந்து அவங்க எம்பி தேர்தலில் வந்து ஓட்டு வந்து கம்மியாக வாங்கியிருக்காங்க.
கம்மியாக வாங்கியிருக்காங்க.
ஏடிஎம்கே லீடு அதிகமாக எடுத்திருக்காங்க.
ஆமா, லீடு எடுத்திருக்காங்க.
ஏடிஎம்கே பிஜேபி சேர்த்தா.
BJP lead.
ஓ அப்படியா சார்? அப்படி 4 தொகுதியா சார் மொத்தம்?
4 தொகுதி, அந்த 4 தொகுதிகள்.
ஓ அவ்வளோதான்.
அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அவங்க வந்து போட்டியிட்டு தோல்வி அடைந்த 5 தொகுதிகளில் காங்கிரஸ் லீடு எடுக்கல.
ஆ சரிங்க சார். ம் ம் ஓ தோத்ததுல அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. திருப்பியும் அவங்க வந்து 2021 எடுக்கல.
மக்களவை தேர்தலில் லீடு எடுக்கல.
அப்புறம் ஏற்கனவே சட்டமன்றத்தை தோத்துட்டோம், சரி எம்பி தேர்தலில் ஓட்டு அதிகமாக வாங்குவான்னு பார்த்தா அதுவும் நடக்கல.
ஆமா, இல்ல மொத்தம் அது வந்து 5 தொகுதி.
ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால வந்து இப்ப முதல்ல நம்ம என்ன பாக்குறோம்னா, காங்கிரஸ் போட்டியிட்டு வெற்றி பெற்ற 4 தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றக்கூடிய ஒரு கள நிலவரம் இருக்குது.
ஆ சார் இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
இருக்குது. அது எந்தெந்த தொகுதின்னு ஒரு 4 தொகுதி இருக்குது, அதை பார்க்கலாம்.
அதான் ஏடிஎம்கே வெற்றி அடைஞ்சது வந்து காங்கிரஸ் எதிர்த்து ஜெயிச்சிருக்கிறாங்க அவங்க. அப்படிதான் சார் சொன்னாங்க.
ஆமா, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதி. இங்க வந்து காங்கிரஸ்ல வந்து முனிரத்னம் அப்படிங்கிறவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
1,10,228 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
சரிங்க சார்,
பாமகவில் கிருஷ்ணன் அப்படிங்கிறவரு 83,530 வாக்குகள் வாங்கி வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாரு.
சரிங்க சார்.
இங்கு திமுக கூட்டணி 24,878 வாக்குகள் லீடு எடுத்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க.
நல்ல டிஃபரன்ஸ் தான் சார். ம் ம்
ஆமா, காங்கிரஸ். ஆனா 2024 மக்களவை தேர்தலில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 87,418 வாக்குகள், அதிமுக 52,551 வாக்குகள், பாஜக 48,028 வாக்குகள்.
ம் சரிங்க சார். ம் ம்
அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 1,00,579 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக கூட்டணி 13,161 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம். எடுத்திருக்காங்க. ஓகே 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 சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
ஆனதுனால 2026 தேர்தல் கள நிலவரப்படி சோளிங்கர் தொகுதியை அதிமுக கூட்டணி கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு,
ம். ஓகே ஓகே சரிங்க சார், சரிங்க சார். அப்போ வந்து ஜெயிச்ச தொகுதியை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தானே சார் அர்த்தம் இது?
மிஸ் பண்றதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ வாய்ப்பு இருக்கு.
அங்க அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்க சார், சரிங்க சரிங்க சார்.
அடுத்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி.
ம்
இங்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அசோகன் அப்படிங்கிறவர் 78,947 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம் ம். சரிங்க சார்.
அதிமுகவில் வந்து லட்சுமி கணேசன் என்பார் 61,628 வாக்குகள் வாங்கி வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாங்க.
ம்
இங்கு திமுக கூட்டணி 17,319 வாக்குகள் லீடு எடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் சிவகாசி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக 67,086 வாக்குகள், அதிமுக 53,236 வாக்குகள், பாஜக 22,661 வாக்குகள்.
ம் ம் ம். சரிங்க சார். ம் ம். சரிங்க சார்.
அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 75,897 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக கூட்டணி 8,811 வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க
ம் ம். அதிமுக கூட்டணி.
அதிமுக கூட்டணி. அதனால 2026 தேர்தல் களத்துல சிவகாசி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கிட்ட இருந்து கை நழுவி அதிமுகவுக்கு போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது.
ஆமாம் சார். இப்போ நீங்கள் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நின்று ஜெயிச்சிருக்காங்க சிவகாசியில்.
ஆமா
அவங்க காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்பி தான் வந்து மாணிக் தாகூர் வந்து நிற்கிறாரு அங்கே, அந்த விருதுநகரத்தில் நிற்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
அவருக்கே இவங்களால ஓட்டு கூட்டி வாங்க முடியல அவங்களால.
கூடுதலா வாங்க முடியல.
இப்போ அதுலேயே இவங்க வந்து தான் நிற்கிற எம்பிக்கே இந்த கட்சிக்காரங்க வந்து ஓட்டு வாங்க முடியலங்கிறனால இப்போ வந்து ஏடிஎம்கே தாங்க லீட் ஆகிற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா லீடு எடுத்துருக்குது. 8,811 வாக்குகள் லீடு எடுத்திருக்குது.
நீங்கள் அவர் ஜெயிச்ச காங்கிரஸ் ஜெயிச்சது எவ்வளோ டிஃப்ரென்ஸு சட்டமன்றத்தில்?
17,000.
இப்போ 17,000த்தையும் தாண்டி 8,000னா கிட்டத்தட்ட வந்து 24,000 ஓட்டு வந்து காங்கிரஸ் குறைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம் அது.
ஆமா ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால தேர்தல் களத்துல சிவகாசி தொகுதியை அதிமுக கூட்டணி காங்கிரஸ் கிட்ட இருந்து கைப்பற்றக்கூடும் அப்படிங்கிற ஒரு கள நிலவரம் இருக்குது.
ம். கைப்பற்றுறதுக்கு கைப்பற்ற வாய்ப்பு. ம். Right right sir, okay sir.
அடுத்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தொகுதி.
ம்.
இங்கு வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராதாகிருஷ்ணன் என்பவர் வந்து 77,064 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
சரிங்க சார்.
பாட்டாளி மக்கள் கட்சியில கார்த்திகேயன் என்பவர் வந்து 76,202 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம். சரிங்க சார்.
வாங்கி வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாரு.
ம்
இங்கு திமுக கூட்டணி 862 வாக்குகள் தான், 1000க்கும் குறைவாக 862 வாக்குகள் தான் லீடு எடுத்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம். ஓ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ரொம்ப குறைவான வாக்குகள்.
ம்
2024 மக்களவை தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 77,115 வாக்குகள்.
சரிங்க சார்.
அதிமுக 49,353 வாக்குகள். பாஜக 38,006 வாக்குகள்.
சரிங்க சார்.
அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 87,359 வாக்குகள். திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி எவ்வளவு லீடு எடுத்திருக்குன்னா 10,244 வாக்குகள்.
ஓ,
10,000 கிராஸ் பண்ணிட்டாங்க. அங்க 862 வாக்குகள் வெற்றி பெற்றாங்க. தப்புச்சம்பளம் ஜம்மு வெற்றி பெற்றவங்க.
சரிங்க சார்.
மக்களவை தேர்தலில் 10,244 வாக்குகள்.
ஆமா, இதுவும் வந்து காங்கிரஸ் நின்ன எம்பி தொகுதி.
ஆமா,
அவர் விஷ்ணு பிரசாத் நிக்கிறாரு. அவர் அதான் காங்கிரஸ்காரங்க எம்பி போட்டியிற இடத்துல இதான் அவங்களோட நிலைமை, நிலைமை இது.
நிலைமை.
இப்ப சரியா ஒற்றுமையா வேலை செய்யலன்னா அர்த்தம் இது.
இல்ல சார், அவங்க எப்போதுமே வந்து ஒற்றுமையா வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு செய்தி சொல்லுவாங்க, காங்கிரஸ் கட்சியில 5 பேர் இருக்கிறாங்கன்னா 8 அணி இருக்கும்னு சொல்லுவாங்க. என்ன 8 அணி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க எல்லாருமே தலைவர்கள் தான், தொண்டர்களே கிடையாது.
இல்ல,
எல்லா தலைவர் தான், மாவட்ட தலைவர், ஒன்றிய தலைவர், இது மாதிரி தலைவர்களா தான் இருப்பாங்க.
தனித்தனியா ஒரு அரசியல் பண்ணதுனாலதான் இப்ப இந்தியா முழுக்க அது வந்து கரைஞ்சிக்கிட்டே போயிடுச்சு.
ஆமா,
இல்லைன்னா ஒற்றுமையா இருந்தா நேரத்துக்கு இப்படி ஒரு இப்படி நிலைமை வந்திருக்காதுல்ல அவங்களுக்கு.
அதனால இவங்க வந்து திமுகவோட இணைந்துகிட்டு வெற்றி பெறதை ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய பார்வை என்னன்னு சொன்னா, பாராளுமன்ற தேர்தல் அவங்க காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்கள் நிற்கும் போதே அங்க தடுமாறுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
அவங்க வேட்பாளர் நிக்கிறப்ப ஜெயிச்சதை கூட ஜெயிச்ச இடத்துக்கு திருப்பி வர முடியலையே.
ஆமா, ஆமா, அதனால பாத்தீங்கன்னா 2026 தேர்தல் கள நிலவரப்படி விருத்தாச்சலம் தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதியா இருந்தாலும் 2026 இந்த தொகுதியை வந்து அதிமுக கைப்பற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
10,000 ஓட்டு பின்னாடியில விட்டாங்க.
அப்புறம் அடுத்த தொகுதி பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி சட்டமன்ற தொகுதி. இங்க வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பழனி நாடார் அப்படிங்கிறவரு 89,315 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறாரு. அதிமுகவுல செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அப்படிங்கிறவர் 88,945 வாக்குகள் வாங்கி வெற்றி வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றதுன்னா வெறும் 370 வாக்குகள் தான், 500 கூட கிடையாது. முன்னாடி விருத்தாச்சலத்துல 1000 இல்லைன்னு சொன்னோம்.
ஆமா, டிஃபரன்ஸ் கீழே கம்.
இங்க 500 கூட இல்ல, 500க்கும் கீழே 370 தான்.
ம் ம் ம்.
370 தான் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்கள் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி 82,342 வாக்குகள்.
ம். சரிங்க சார்.
அதிமுக 34,149 வாக்குகள்.
ம்.
பாஜக 50,328 வாக்குகள்.
இப்போ பிஜேபிக்கு இந்த தொகுதியில் அதிக செல்வாக்கு இருக்கு போல இருக்கு சார்.
ஆமா, இருக்குது இருக்குது இருக்குது. இந்த அதிமுகவும் பாஜகவும் வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 84,477 வாக்குகள் வருது.
ம். சரிங்க சார்.
மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி 2,135 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்குது.
எடுத்திருக்காங்க.
ம், ம், ம்.
ஆனதுனால தேர்தல் களம் 2026இன் படி தென்காசி காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதியா இருந்தாலும் 2026ல அதிமுக கூட்டணி கிட்ட வெற்றி வாய்ப்பு இழந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது.
ம். ம். அப்படிங்கிறது இருக்கு இருக்கு, அந்த இடத்துல தான் இருக்கு, இருக்குது இருக்குது.
ஆமா, வாக்குகள் குறைவுதான், 2135 தான் நான் சொன்னால் கூட அதை வந்து காங்கிரஸ் கடுமையா மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அவங்க வந்து தங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும்.
ம். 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 ஆமா, கண்டிப்பா சார்.
சட்டமன்றத்தை தப்புச்சம் முளைச்சோம்னு வெற்றி பெற்றவங்க நாடாளுமன்றத்தில் விழித்துக் கொள்ளணும்ல.
ம். ஆமா, கண்டிப்பா சார்.
நாடாளுமன்றத்திலே அவங்க விழித்து வேலை செய்யல. ஆனா அங்க வந்து தென்காசியில போட்டி போட்டது திமுக தான் போட்டி போட்டாங்க, ராணின்னு போட்டி, மருத்துவர் ராணி போட்டி போட்டாங்க.
ம். ஆமாங்க சார். ராணின்னு ஒருத்தவங்க போட்டி போட்டுருக்காங்க. ராணின்னு போட்டி போட்டிருக்காங்க சார். ஆமா, ஆமா, டாக்டர்.
அப்ப காங்கிரஸ் வேலை பார்த்துருக்கணும்ல, அதுதான் வாங்க.
ம். ஆமா, ஆமா. ஓட்டு அதிகமா வாங்கி கொடுக்கல, அவங்களும் ஓட்டு அதிகமா வாங்கிக்கலங்கிறது தான் தெரியுதுங்க சார்.
ஆமா சார், இந்த அளவோட இருக்குது.
சரிங்க சார். ஆ, சரிங்க சார்.
அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த செய்தி, அதிமுக காங்கிரஸ் போட்டியிட்டு தோல்வி அடைந்த இடங்கள் ஒரு ஐந்து இடங்கள்.
ம். ம். சரிங்க சார்.
அந்த 5 இடங்கள்ல மக்களவை தேர்தலில் லீடு எடுக்கல.
ம். வெற்றி பெற்ற தொகுதியிலையும் லீடு எடுக்கல, தோத்த இடத்துலயும் லீடு எடுக்கல.
ஆமா, லீடு எடுக்கல.
அப்ப காங்கிரஸ் தன்னோட செயல்பாடுகளை கொஞ்சம் சுருக்கிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கறப்ப.
ஆமா, இல்ல அடிப்படையில தொண்டர்கள் கிடையாது சார், தலைவர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குது.
இல்ல. ம். ம். ம்.
பாத்தீங்கன்னு சொன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி தனி தொகுதி.
ம்.
இங்க வந்து அதிமுக சார்பில் எம் செந்தில்குமார் போட்டியிட்டு 1,10,643 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுறாரு.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சியில வந்து மணிரத்னம் வந்து 84,752 வாக்குகள் வாங்கி வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக எவ்வளவு லீடு எடுத்திருக்குது அப்படின்னு பார்த்தா 25,891 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்குது.
ம். ம். சரிங்க சார். ஆ.
2024 மக்களவை தேர்தலில் கள்ளக்குறிச்சி தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம், திமுக 1,00,636 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம். சரிங்க சார்.
அதிமுக 95,946 வாக்குகள், பாஜக 10,960 வாக்குகள்.
ம். ம்.
அதிமுக பாஜக வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 1,06,906 வாக்குகள்.
ம்.
மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி 6,270 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ஓ, சரிங்க சார். சரிங்க சார்.
லீடு எடுத்திருக்காங்க.
ஆ.
ஆனதுனால இங்க வந்து 2026 தேர்தல் களத்துல இங்க வந்து அதிமுக கூட்டணிக்கு மீண்டும் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
வெற்றி வாய்ப்பு இருக்குது. இங்க வந்து
போட்டியிட்ட காங்கிரஸ்
காங்கிரஸ் அதிகமா வாக்கு வாங்கல.
வாங்கல. ம். ம். ம்.
அது அடுத்து சேலம் மாவட்டம் ஓமலூர்.
ம்.
இங்க வந்து அதிமுக சார்புல மணிங்கிறவர் 1,42,488 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுறாரு.
சரிங்க சார்.
காங்கிரஸ் கட்சியில வந்து ரங்கராஜன் மோகன் குமாரமங்கலம் 87,194 வாக்குகள் வாங்கி வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக வந்து 55,294 வாக்குகள் வாங்கி அதிமுக வெற்றி பெறுது வித்தியாசத்துல.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் திமுக 99,519 வாக்குகள் வாங்குறாங்க.
சரிங்க சார்.
அதிமுக 95,966 வாக்குகள் வாங்குறாங்க. பாஜக 28,620 வாக்குகள் வாங்குறாங்க. அதிமுக பாஜக இணைந்து வாங்கிய வாக்குகள் 1,24,586 வாக்குகள். மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி 25,067 வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க.
அப்பா, செல்வகணபதி தான் எம்பியா திமுக சார்பா நிக்கிறாரு அவரு.
ஆமா.
இப்ப அவருக்கு இன்னும் ஓட்டு அதிகமா வாங்கி கொடுக்கல.
ஆமா.
இப்ப கன்ஃபார்மா இந்த முறையும் ஓமலூர் வந்து ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும்.
ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும். அதனால வந்து இப்ப காங்கிரஸ் போட்டிட்டு அங்க வந்து லீடு எடுக்கல.
எடுக்கல.
எடுக்காம போனதுனால வந்து இந்த தொகுதி மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோவை தெற்கு தொகுதி. இங்க வந்து பாஜக சார்புல வானதி சீனிவாசன் 53,209 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறாங்க. இங்க வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வந்து மௌரியா ஜெயக்குமார்ங்கிறவரு 42,383 வாக்குகள் வாங்கி தோல்வி அடைகிறாரு.
சரிங்க சார்.
மூணாவது இடம். மூணாவது இடம். ரெண்டாவது இடம் கமலஹாசன் நடிகர். அவர் வந்து 51,481 வாக்குகள் வாங்குறாரு. அது தனிக்கதை. இப்ப காங்கிரஸ் வந்து மூன்றாவது இடத்துல 42,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்குது ஆமா.
கோயம்புத்தூர்ல.
இங்க திமுக அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை விட 10,826 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து லீடு எடுத்திருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
கமலஹாசனுக்கு வானதி சீனிவாசனுக்கு ஒரு 1000 ஓட்டுக்குள்ளாத வித்தியாசம். அது வேற.
ஆனா நீங்க கணக்குப்படி பார்த்தா திமுகவும் அதிமுக தானே பார்க்க முடியும் நம்ம.
ஆமா.
அப்படி பாக்குறதுல 10,000 ஓட்டு டிஃபரன்ஸ்.
டிஃபரன்ஸ். 2024 மக்களவை தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக கூட்டணி 61,929 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அதிமுக 19,044 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
பாஜக 53,579 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த அதிமுக பாஜக வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 72,623 வாக்குகள் வருது. மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி 10,694 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அந்த சட்டமன்றத்தில் 10,826, நான் மக்களவை தேர்தலில் 10,694 வாக்கு, கிட்டத்தட்ட ஒரு 200 வாக்குகள் வந்து வித்தியாசம் தான் இருக்கு.
வித்தியாசம் தான் இருக்கு. இடையில அந்த பிஜேபி ஓட்டெல்லாம் வந்து பிஜேபி ஓட்டு பிஜேபி ஓட்டை தான் இருக்குது.
ஆமா.
கமல் ஓட்டு தான் காணோம் இப்ப.
கமல் ஓட்டு எங்க போச்சுன்னு தெரியல. அது பிஜேபிக்கு தான் பிஜேபிக்கு தான் போயிருக்குது.
போயிருக்கும். பிஜேபி தான் அப்ப இங்க காங்கிரஸுக்கு ஓட்டு வாங்க முடியல.
வாங்க முடியல, லீடு எடுக்கல.
எடுக்கல எடுக்கல.
அதனால வந்து 2026 தேர்தல் களத்துல கோவை தெற்கு தொகுதி மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக தான் இருக்குது.
தொகுதி
அடுத்து மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதி. இங்க வந்து திமுக சார்பில் பெரிய புள்ளான் என்கின்ற செல்வம் போட்டியிட்டு 83,344 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் டி ரவிச்சந்திரன் 48,182 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. இங்க அதிமுக கூட்டணி 35,162 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 35,000.
35,000. Okay okay.
2024 மக்களவை தேர்தலில் மேலூர் தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம்: திமுக 69,258 வாக்குகள், அதிமுக 39,123 வாக்குகள், பாஜக 35,952 வாக்குகள். அதிமுகவும் பாஜகவும் வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 75,075 வாக்குகள். இங்க மக்களவை தேர்தலில் மேலூர் தொகுதியில அதிமுக 5,817 வாக்குகள் வந்து லீடு
எடுத்திருக்காங்க. ஓ, சரிங்க சார், சரிங்க சார்.
அப்ப இங்க காங்கிரஸ் போட்டியிட்ட இடத்துல அதிமுக லீடு எடுத்திருக்கு.
எடுத்திருக்கு. ஓகே.
சட்டமன்றத்தில் 35,000 லீடு எடுத்தவங்க மக்களவையில வந்து 5,000 தான் லீடு எடுத்திருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் எம்பியை வந்து சு வெங்கடேசனுக்கு ஓட்டு கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனா தனிப்பட்ட முறையில் பாக்குறப்ப அது வெற்றி பெற வெற்றி வாய்ப்புள்ள இடமா இல்ல.
இல்ல இல்ல, ஆமா.
ஏடிஎம்கேக்கு தான் சாதகமா.
அதனால 2026 ஆமா.
வேலை செய்ய வேண்டியது இருக்குது அங்க. காங்கிரஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கடுமையா வேலை செய்யணும், பார்த்தா தான் சரி.
இறங்கி வேலை பார்க்கணும். ஒரு எம்எல்ஏ நின்று நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நம்ம வந்து ஒரு வெற்றி தொகுதி ஆக்கி கொடுத்தோம்னா,
இப்போ வந்து ஒருத்தர் வந்து நாம நின்று தோத்து போய் கட்சி கூட்டணி கட்சி ஆளுங்கட்சியா இருக்குது அப்படின்னாலும் எதிர்கட்சியா இருக்கிற எம்எல்ஏக்கு அங்க பெரிய வேல்யூ இருக்காது. தோத்து போனவங்களுக்கு தான் வேல்யூ இருக்கும்.
ஆமா.
அப்ப அவர் அதை வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு கட்சி மக்களோட வேலை செஞ்சு அடுத்த முறை நிக்கிறப்ப வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி அவர் வேலை செஞ்சாதான் அந்த மக்கள் நம்புவாங்க அவங்க.
ஆமா.
அது அந்த அந்த மாதிரி வாய்ப்பு எடுத்து பயன்படுத்த
அந்த இடத்துக்கு காங்கிரஸ் இது வரைக்கும் போனதா நமக்கு தெரியல.
தெரியல. ஓகே ஓகே சரி.
அதனால வந்து மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதி 2026 தேர்தல் கள நிலவரப்படி மீண்டும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக தான் இருக்குது.
சரிங்க சார்.
இந்த அளவோட தான் சார் நமக்கு காங்கிரஸ் கட்சியுடைய நிலவரங்கள் இருக்குது. ஒரு 5 தொகுதியில 4 தொகுதியில வெற்றி பெற்ற தொகுதியையும் அதிமுக இழக்கிறாங்க. ஒரு 5 தொகுதி அதிமுக ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதியில காங்கிரஸ் லீடு எடுக்க முடியாம இருக்கிறாங்க, முயற்சி பண்ணாம இருக்கிறாங்க.
முயற்சி பண்ணாம இருக்காங்க,
அதனால இந்த 9 தொகுதி கள நிலவரப்படி
மீண்டும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா
வாய்ப்பு இல்லாத தொகுதியாக காங்கிரஸுக்கு இருக்குது என்பதுதான் நமக்கு கள நிலவரம்.
இப்போ உள்ள நிலவரம் அது.
ஆமா.
இப்போ கூட்டணி மாறுது, அங்கிட்டு போகுது, இங்கிட்டு வருதுங்கிற கட்டம்லாம் மாறினா கூட அவங்க வாங்கின ஓட்டு இவ்வளவுதான் இருக்குது.
ஆமா,
இதான் ஸ்டேட்டஸ் இது சரிங்க சார், சரிங்க சார்.
நிலவரம் இருக்குது. அதனால காங்கிரஸ்காரவங்க கடுமையா இறங்கி வேலை பார்க்கணும். பார்த்து திமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும் அவங்க.
இல்ல, அவங்களோட வெற்றிக்கு கடுமையா வேலை செய்யணும்.
ஆமா, வச்சுக்கோ.
ஆமா திமுக கூட்டணிங்கிறது வந்து ஒரு கூட்டணியா இருக்கிறப்ப தெரியாது.
ஆமா.
ஆனா இண்டிவிஜுவலா அவங்களோட வெற்றிக்கு வேலை செஞ்சாவே போதும்.
போதுமானது, போதுமானது.
ஆமா, அதுதான் சார்.
என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு தேர்தல் கள நிலவரத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.